வேட்பாளர் அன்பு சகோதரர் NRS அவர்கள் இப்போது ஆலோசனை வழங்குவார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒப்பற்ற தலைவி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவின் அருளாசியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அண்ணன் எடப்பாடி அவர்களின் நல்லாசியோடு மறைந்த தேமுதிக தலைவர் மரியாதைக்குரிய தலைவர் கேப்டன் அவர்களின் அருளாசியோடும் தேமுதிக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா அவருடைய ஆதரவோடும் எஸ்டிபிஐ கட்சியின் ஆதரவோடும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய ஆதரவோடும் வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் என்.டி. சந்திரமோகன் அவர்களை இந்த லால்குடி தொகுதியில் வெற்றி பெற எப்படி செய்ய வேண்டும் என்ற ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை ஏற்று பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல்மிகு மாவட்ட கழகத்தின் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்னுடைய அன்பு சகோதரர் பா. குமார் அவர்களே, ஏம்மா ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க. அதுக்காக தான் இப்போ மாவட்டத்தில் வந்து சொன்னார், உடல் உழைப்பு கொடுங்க, பொறுமையாக இருந்து கேளுங்க. ஒரு நிமிஷம் என்ன வேட்பாளரே பேசணும்ல, வேட்பாளர் நீங்கள் பார்த்து அவர் என்ன பேசுறாரு என்ன வாக்குறுதி தர்றாருன்னு நீங்கள் கேட்கணும். இந்த நிகழ்ச்சியில நல்ல கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கின்ற தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் அருமை சகோதரர் தாடிமா ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நல்ல கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கின்ற எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சகோதரர் சௌகத் அலி அவர்களே, தேமுதிகவின் மாவட்ட கழக செயலாளர் எங்களுடைய தொகுதியைச் சேர்ந்தவர் என்னுடைய அன்பு சகோதரர் KS Kumar அவர்களே, டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் புதிய தமிழக கட்சியின் மாவட்ட செயலாளர் அருமை தம்பி விஜய் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில எனக்கு முன்னால் வரவேற்பு ஆற்றி அமர்ந்திருக்கின்ற லால்குடி ஒன்றிய கழகத்தின் ஆற்றல்மிகு செயலாளர் வழக்கறிஞர் என்னுடைய அன்பு சகோதரர் அசோகன் பிஏபிஎல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நல்ல கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் பாலன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில நல்ல கலந்து கொண்டு திரளான கழக தொண்டர்களை இங்கே வரவழைத்து சிறப்பான முறையில் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தின் செயலாளர்கள் அருமை சகோதரர் ராஜாராம் அவர்களே, அருமை சகோதரர் சூப்பர் நடேசன் அவர்களே, அருமை தம்பி சிவகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேரூர் கழக செயலாளர்கள் அருமை சகோதரர் குட்டி சேகர் அவர்களே, ஜெயசீலன் அவர்களே, புள்ளம்பாடி பிச்சைப்பிள்ளை அவர்களே, ஜேக்கப் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட நிர்வாகிகள் சகோதரி ரீனா செந்தில் அவர்களே, செல்வி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் விஜய் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட அவைத்தலைவர் அருமை தம்பி அருணகிரி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் அருமை அண்ணன் முத்தமிழ் வேந்தன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அருமை சகோதரர் தர்மதுரை அவர்களே, முன்னாள் ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் தாமஸ் அவர்களே, சீலன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புள்ளம்பாடி ராஜாராம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் அன்பு கலந்த வணக்கத்தினை உங்களில் ஒருவன் என்ற முறையில் அன்போடும் பணிவோடும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் சகோதரர் உங்களிடத்திலே சிறப்பான கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். இங்கு வந்திருக்கின்ற தாய்மார்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.